இரவின் இனிய கீதங்கள். டிசம்பர் ஐந்து. ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை. இரண்டு பேதுரு முதலாவது அதிகாரம் பத்தாவது வசனம். கிறிஸ்துவின் நீதியால் வரும் பலன்களை நாம் ஏற்றுக்கொண்டு அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறபடி அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் விசுவாசத்தோட தைரியத்தையும் ஞானத்தையும் பொறுமையையும் தேவ பக்தியையும் சகோதர சிநேகிதத்தையும் கூட்டி வழங்குவதால் நாம் பூரணராக முடியாது. நம்முடைய அனுதின குறைவிலும் மீறுதலிலும் கிறிஸ்துவின் நீதியினால் மூடிக்கொள்ள வேண்டும். நம்மேல் சாட்டப்பட்ட கிறிஸ்துவின் நீதியுடன் நமது விசுவாசம் வளர்ந்து பெருகினால் நாம் இடறி விழமாட்டோம். நம்மால் முடிந்ததெல்லாம் செய்தாலும் நாம் பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாயிருக்கிறோம். நம்முடைய சுய நீதியை நாம் நம்பாமல் கிறிஸ்துவின் நீதியாகிய சால்வையை போர்த்தியவர்களாக இருக்க வேண்டியது அவசியம். நாம் ஜாக்கிரதையோடு இவைகளையெல்லாம் செய்வோமேயானால் நாம் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையலாம். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லையே. ஜாக்கிரதையாயிருந்து இவைகளையெல்லாம் செய்வதன் மூலம் நம்முடைய அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கிக் கொள்வோமாக. ரீப்ரிண்ட் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து.
வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்மள பல பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். நான் ஒரு நல்ல கிறிஸ்தவனா வாழ முயற்சி பண்றேன், ஆனா அடிக்கடி தடுமாறுறேன். என் இரட்சிப்பு நிஜமாவே உறுதியானதா?
ம் இது எல்லாருக்கும் வர்ற ஒரு பொதுவான கேள்விதான்.
ஆமா. நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த இறையியல் குறிப்பு இந்த கேள்விக்கு ஒரு ஆச்சரியமான பதில சொல்லுது. அதத்தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
கரெக்ட். இது வந்து ரெண்டாம் பேதுரு ஒன்னு பத்து வசனத்தை மையமா வச்சு ஆரம்பிக்குது. உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒருபோதும் இடறி விழுவதில்லை.
அந்த வசனத்துல இவைகளை செய்தால்னு ஒரு நிபந்தனை இருக்கு. அப்போ நாம தப்பே பண்ணக்கூடாதா? அது சாத்தியமா?
நல்ல கேள்வி. இல்ல, நாம தப்பே பண்ணக்கூடாதுன்னு இது சொல்லல.
சொல்லப்போனா நம்மளோட முயற்சிக்கும் இறைவனோட கிருபைக்கும் நடுவுல இருக்கிற ஒரு சிக்கலான உறவு தான் இது விளக்குது.
ஓ, இது சுவாரஸ்யமா இருக்கே. அப்ப நாம செய்யற நல்ல செயல்கள் சொர்க்கத்துக்கு போறதுக்கான ஒரு டிக்கெட் மாதிரி இல்ல.
இல்லவே இல்ல.
ஆனா நாம சரியான ரயில்ல தான் இருக்கோங்கிறதுக்கான ஒரு அடையாளம், அப்படிதானே? இந்த உரை கிறிஸ்துவின் நீதி நம்மளோட குறைகளை சரி செய்யுதுன்னு சொல்லுது. அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இந்த கிறிஸ்துவின் நீதிய வந்து ஒரு ஆன்மீக பாதுகாப்பு வலை மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
ஒரு ஸ்பிரிச்சுவல் சேஃப்டி நெட்.
ஆமா, நீங்க ஒரு கயிறு மேல நடக்கறீங்க, கீழே வலை இருக்குங்கிற தைரியத்துல தான் நீங்க நம்பிக்கையா நடக்க முயற்சி பண்ணுவீங்க இல்லையா?
ஆமா, கரெக்ட்.
அதே மாதிரிதான் கிறிஸ்துவின் நீதி நம்ம தவறுகளையும் மீறுதல்களையும் தாங்கிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்மால முடிஞ்ச வரைக்கும் நல்ல குணங்களை வளர்த்துக்கணும்னு இது சொல்லுது. அந்த நம்பிக்கை தான் நம்மள விடாம முயற்சி பண்ண வைக்குது.
இந்த பேலன்ஸ் தான் பலருக்கும் குழப்பமா இருக்கு. ஒரு பக்கம் என் செயல்களால ஒரு புண்ணியமும் இல்லைன்னு நினைக்கிறோம், இன்னொரு பக்கம் பரிசுத்தமா வாழ முயற்சி பண்ணணும்னு சொல்றாங்க. இது ரெண்டையும் எப்படி ஒரே நேரத்துல மனசுல வச்சுக்கிறது?
மிக முக்கியமான கேள்வி. இதுக்கு வந்து அந்த குறிப்பு ஒரு மலை ஏறுற உதாரணத்தை மறைமுகமா சொல்லுது. கயிறு, அதாவது இறைவனோட கிருப, அதுதான் உங்க பாதுகாப்பு.
சரி,
அது அருந்துடாதுங்கிற நம்பிக்கையில நீங்க ஏறுறீங்க. ஆனா நீங்க தான் உங்க கையையும் காலையும் யூஸ் பண்ணி ஏறணும். அதுதான் நம்மளோட முயற்சி.
புரியுது. கயிறு இருக்குன்னு சும்மா உட்கார்ந்திருக்க முடியாது.
கரெக்டா சொன்னீங்க. இந்த இடத்துல தான் நம்மால் முடிந்த அனைத்தையும் செய்த பிறகும் நாம் இன்னும் பயனற்ற ஊழியர்கள் தான் அப்படின்னு ஒரு சக்தி வாய்ந்த வரியை இது சொல்லுது.
ஒரு நிமிஷம், பயனற்ற ஊழியன்னு சொன்னா அது ஒரு தோல்வி மாதிரி இல்ல கேக்குது?
ஆமா, அப்படி தோணும். ஆனா இந்த உரை அத ஒரு யதார்த்தமான நிலைன்னு சொல்லுது. அதாவது
நம்மளோட பெஸ்ட் முயற்சி கூட இறைவனோட தரத்துக்கு ஈடாகாதுன்னு ஒத்துக்கிறது தான் அதோட அர்த்தமா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அது ஒரு தோல்வி அறிக்கை இல்ல, அது ஒரு ஆழமான பணிவோட அறிக்கை, ஒரு ஹியூமிலிட்டி. என் சொந்த பலத்துல நான் ஜெயிக்கல, என் பாதுகாப்பு எல்லாமே கிறிஸ்துவின் நீதியில தான் இருக்குன்னு ஏத்துக்கிறது.
ஓகே.
ஆனா இங்க ஒரு முக்கியமான நிபந்தனையும் இருக்கு.
என்ன நிபந்தனை?
பாவத்தை விட்டு விலகவும் பரிசுத்தத்தை நாடவும் உண்மையா விரும்புறவங்களுக்கு மட்டும்தான் இந்த கிறிஸ்துவின் நீதி வழங்கப்படும்னு இந்த ஆய்வு சொல்லுது.
ஆனா உண்மையா விரும்புறதுங்கிறத எப்படி அளக்கிறது? இது திரும்பவும் நம்ம முயற்சியைத்தானே சார்ந்திருக்கு. இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி மாதிரி தெரியுதே.
அருமையான கேள்வி. இங்க உண்மைங்கிறது நூறு சதவீத வெற்றிய குறிக்கல. அது வந்து நம்ம இதயத்தோட திசைய, டைரக்ஷனை குறிக்குது.
டைரக்ஷன்.
ஆமா, நாம தடுமாறலாம், விழலாம். ஆனா நம்ம விருப்பத்தோட திசை பரிசுத்தத்தை நோக்கியா இருக்கா, அதுதான் முக்கியம். இது ஒரு செயலற்ற நம்பிக்கை இல்ல, இது ஒரு செயல்பாடு உள்ள உறவு.
அப்போ மொத்தத்துல என்ன சொல்ல வரீங்கன்னா, ஆன்மீக பாதுகாப்புங்கிறது ஒரு டூ வே ஸ்ட்ரீட் மாதிரி.
ஆமா, அப்படிதான்.
அது இறைவனோட வாக்குறுதி, அதே சமயம் நம்மளோட தொடர்ச்சியான நேர்மையான முயற்சி. இது ரெண்டும் சேர்ந்தது, ஒன்ன விட்டு ஒன்னு இயங்காது.
கரெக்ட். இது ஒரு சோம்பேறித்தனமான நம்பிக்கையா இருக்கவே முடியாது. அதனாலதான் பரிசுத்தம் இல்லாம ஒருவனும் கர்த்தரை காண்பதில்லைங்கிற வரியோட இந்த ஆய்வு முடியுது. இது செயலுக்கான ஒரு தெளிவான அழைப்பு.
ம்.
நம்பிக்கை இன்ஜின்னா செயல்கள் அந்த இன்ஜின் ஓடுதுங்கிறதுக்கான புகை மாதிரி.
அருமையான உவமை. ஆமா, இந்த நுட்பமான சமநிலை தான் பல இறையியல் விவாதங்களோட மையமா இருந்திருக்கு.
இந்த ஆழமான ஆய்விலிருந்து நீங்க சிந்திக்கிறதுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். நான் போதுமான அளவு நல்லவன் இல்ல அப்படிங்கிற எண்ணம் உங்களை சோர்வடைய வைக்குதா? இல்ல இந்த உரையில சொல்ற மாதிரி இறைவனை இன்னும் அதிகமா சார்ந்திருக்க தூண்டுதா? இந்த எண்ணம் ஒரு பாரமா இல்லாம பணிவுக்கும் கிருபைக்கும் ஒரு வாசலா எப்படி மாறக்கூடும்? யோசிச்சு பாருங்க.